நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனி முருகன் கோவிலில் விடுமுறை நாளில் சாமி தரிசனம் செய்ய ஏராளமானோர் வருகை. மலை கோவிலுக்கு செல்லும் படிப்பாதை ஒரு வழிப்பாதையாக மாற்றி கோவில் நிர்வாகம் நடவடிக்கை. பழனி முருகன் கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருகை தருகின்றனர். இன்று ஞாயிற்றுக்கிழமை மற்றும் பொங்கல் தொடர் விடுமுறை என்பதாலும் அதிக அளவில் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருகை தந்துள்ளனர். மலை அடிவாரத்தில் உள்ள பாத விநாயகர் கோவில், திரு ஆவினன்குடி கோவில் உள்ளிட்ட இடங்களில் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் காணப்படுகிறது. கிரிவல பாதையில் ஏராளமான பக்தர்கள் அலகு குத்தியும் காவடிகள் சுமந்தும் நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். பக்தர்கள் வருகை அதிக அளவில் உள்ளதால் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் மலை கோவிலுக்கு செல்லும் படிவழி பாதையை ஒரு வழி பாதையாக மாற்றி கோவில் நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி யானை பாதை வழியாக மலை கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். சாமி தரிசனம் முடித்து கீழே இறங்கக்கூடிய பக்தர்கள் படிப்பாதை வழியாக கீழே இறக்கி அனுப்பி வைக்கப்படுகின்றனர். மலை கோவிலில் நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், கழிப்பிடம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை கோவில் நிர்வாகம் செய்துள்ளது. பக்தர்களின் பாதுகாப்பிற்காக நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.